இருந்த வண்ணமா அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஒரு எதிர்பார்ப்போட கூட ஆண்டவரே என் கூட பேசுங்க அப்படி சொல்லி எல்லாரும் கேட்க போகிறோம். ஆண்டவரே என் கூட பேசுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தொகபாந்தர ஷகபோ டுடாடா துடா கபாந்தரா. எங்க மத்தியில நீர் பலமா இறங்கி இருக்கிறபடினாலே ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்முடைய பாதம் இங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, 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 உமக்கு நன்றி சொல்லுகிறோம். லீதியாளின் இருதயத்தை திறந்தவர் ஒவ்வொருத்தருடைய இருதயத்தின் மேல் திறந்திருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சொன்னீர், பேசுவது நீங்கள் அல்ல, உங்களில் பிதாவின் ஆவியானவர் என்று சொல்லி நீர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசும் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாருடைய செவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே விருத்த சேதனம் அடைவதாக. உம்முடைய வார்த்தை நூறத்தனையாய் பலன் கொடுக்க செய்வீராக. உம்முடைய வார்த்தையை நூறத்தனையாய் பலன் கொடுக்க செய்வீராக. கர்த்தருடைய வார்த்தையை கேட்க விடாதபடி காணப்படுகிற ஒரு மனதை கெடுக்கிற நிர்விசாரத்தை கொண்டு வருகிற எல்லா பலவானையும் முந்தி கட்டுகிற நசரேயனாகி இயேசுவின் நாமத்தினாலே கட்டி போடுகிற கர்த்தர் நீர் கிரியை செய்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். நீர் பேசும், நானும் நாங்களும் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம கூட பேச தெரிந்து கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கன் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் முதல் வசனம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ஆண்டவர் இன்னைக்கு வந்திருக்கிற அல்லது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறா, நீ எழும்பு என்பதாக. ஒரு ஆமென் கூட வரமாட்டுக்க. அதுதானே முடியாது நமக்கு. எலும்புன்னு சொன்னாதானே இங்கிருந்து எழும்பிடாதீங்க, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. ஆனா ஆவிக்குள்ள ஆண்டவர் என்ன சொல்றாரு? எலும்புன்னு சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்? அதான முடியல. பாருங்க, சிம்பிளான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றார், மகளே நீ எழும்பு, நீ எழும்பி பிரகாசி, உன்மேல் என் ஒளி வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த சபையை ஆண்டவர் ஆத்துமாக்களால் நிரப்ப விரும்புகிறார். உங்களது வாழ்க்கையை கட்டி எழுப்ப விரும்புகிறார். உங்க குடும்பத்திலே தேவனுடைய பிரகாசம் வெளிப்பட விரும்புகிறார். ஆனா அதற்கு ஆண்டவர் சொல்றார், மகளே நீ எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்ட உடனே நமக்குள்ள ஒரு இருதயத்துல ஒரு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, இன்னைக்கு எழும்புகிற நாள், ராமன் சொல்லுங்களேன். இது எழுப்புகளின் காலத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இது யாரையோ கொண்டு ஆண்டவர் செய்வார் அல்ல. இந்த சபையை ஆத்துமாக்களால் நான் நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. எப்படியோ ஆத்துமாக்களை கொண்டு வருவார் என்பதாய் அல்ல, உங்க மூலியமாய் கர்த்தர் ஆத்துமாக்களை கொண்டு வருவார். அல்லேலூயா. உங்க மூலியமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், சபையே நீ எழும்பி பிரகாசி என்பதாக. நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? ஒரு சில நேரத்துல சூழ்நிலையை நம்ம காரணம் காட்டி கொண்டு இருக்கிறோம், சூழ்நிலையை நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இவ்வளவு வயசாயிட்டு நான் இனிமேல் எப்படி நான் ஊழியம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி, இன்னும் நம்ம என்ன சொல்றோம், இன்னும் நான் படிக்கணும், வேலைக்கே எனக்கு நேரம் சரியா இருக்குது, என்னால எப்படி தேவனுடைய நாம மகிமைக்காக நான் எப்படி எழும்ப முடியும் என்று நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். பாருங்க, மோசேக்கு ஆண்டவர் எழும்பி பிரகாசின்னு சொல்லும் பொழுது அவருக்கு வயசு என்ன தெரியுமா? 80 வயது. இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழி நடத்த அவர் எழும்பும் பொழுது வயது அவருக்கு 80. ஆண்டவருக்கு வயது ஒரு பொருட்டு அல்ல. நீங்க படிக்கலாம், நீங்க வேலை செய்யலாம், நீங்க என்ன செய்யலாலும் ஆண்டவரே நான் எழும்புற ஆண்டவரே உங்களுக்காக செயல்பட நான் விரும்புகிறேன், அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் நீங்க சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்களை பயன்படுத்துகிற விதம் வித்தியாசப்படும். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்ம சூழ்நிலையை காட்டிக்கொண்டு என்ன செய்யறோம் தெரியுமா? யோனாவை போல அடித்தட்டிலே படுத்து கொண்டிருக்கிறோம். எலும்பு எலும்புன்னு ஆண்டவர் சொன்னாலும், ஆண்டவரே இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கையை முடக்கி கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தூங்கி கொண்டிருக்கிறோம். இது தூங்குகிற காலம் அல்ல, இது தூங்குகிற காலம் அல்ல. நீங்க யோசித்து பாருங்க, இது தூங்குகிற காலம் அல்ல. அது முடிஞ்சு போயிட்டு, அது முடிஞ்சு போயிட்டு. ஆண்டவர் எப்பனாலும் வருவாரு, எப்போ எனி டைம் அவருடைய வருகை இருக்கும். இன்னைக்கு அவர் வருவாரே ஆனா உங்களால ஒரு ஆத்மாவாவது கொண்டு போக முடியுமா? நம்ம வீட்டுல இருக்கிற ஆத்மாக்கள் எல்லாம் இன்னும் தேவனுக்குள்ள எல்லாம் ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னு நம்மளால சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் அதனால தான் இன்னைக்கு நம்மளை கொண்டு வந்து இந்த மதுரை பட்டணத்துல எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனா கொஞ்சம் பேரை மாத்திரம் கர்த்தர் செலக்ட் பண்ணி, இன்னும் சொல்லப்போனா இந்த சபையில கூட வராதவங்க கூட இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களை பர்டிகுலரா உங்களை தெரிந்து கொண்டு, மன்னிச்சுக்கோங்க, உங்களை பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு, உங்களை முன் குறித்து கொண்டு வந்திருக்கிறாரு. காலையில எழும்பும் பொழுது ஆண்டவரே நான் என்ன வசனத்தை உங்களுக்கு பேசணும்னு எனக்கு ஆண்டவர் பேசுவதற்கு முன்பதாகவே உங்களை கர்த்தர் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. மகளே, நீ எழும்பணும். இந்த சபையில நான் ஆத்துமாக்களால் நிரப்பப்படும்படிக்கு, உன் குடும்பத்துக்கு நீ வெளிச்சமா இருக்கும்படிக்கு, இந்த மதுரை பட்டணத்துக்கு நீ வெளிச்சமா இருக்கும்படிக்கு நீ எழும்பணும் என்பதாக கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பி பிரகாசி என்பதாக. நீ எழும்பி பிரகாசி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா நம்ம என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம்? சூழ்நிலையை காரணம் காட்டி கொண்டிருக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 52வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. நீ சொல்லுகிற அந்த சாக்கு போக்கு எப்படிப்பட்டது தெரியுமா? அது தூசியை போன்றது. ஆகவே நீ தூசியை பார்க்காத, நீ தூசியை உதறிவிட்டு எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், வேகா துரிதப்படுத்துகிறார். எழும்பு எழும்பு என்று கர்த்தர் உன்னை துரிதப்படுத்துகிறார். இன்னைக்கு கடைசி காலத்திலே வந்துகிட்டோம். எழும்பு என்று ஒரு வார்த்தை அல்ல, எந்த இடத்திலெல்லாம் தேவன் இருமுறை சொல்லுகிறாரோ அது கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தை, அது கவனிக்கப்பட வேண்டிய வசனமாய் இருக்கிறது. சவுலே சவுலே என்று கர்த்தர் சொன்னார். சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் சொன்னார். இந்த இடத்துல எழும்பு என்பதாக அல்ல, எழும்பு எழும்பு. ஏன்னா காலத்தை பார்த்தா கடைசி நொடிக்குள்ளே நம்ம வந்து விட்டோம். இனியும் நாம் அமர்ந்திருக்கிற காலம் அல்ல. கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களே, நீங்கள் இனி அமெரிக்கையா இருக்கலாகாது, நீங்க இனிமேல் அமைதியா இருக்கலாகாது. இது கடைசி காலத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழும்பு சபையே, கிறிஸ்துவின் அப்போஸ்தல சபையே. மத்த சபை அப்படி இருக்குது, இந்த சபை அப்படி இருக்குது, அது எல்லாத்தையும் உதறிவிடு. கர்த்தர் இந்த சபையில வைத்திருக்கிற நோக்கம் பெரியது. இந்த சபைக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் பெரியதா இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே துரிதப்படுத்துகிறார். சியோனின் சபையே, சியோனின் குமாரத்தியே, நீ எழும்பு என்பதாக கர்த்தர் துரிதப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்மளை தான் கர்த்தர் எதிர்பார்த்து வந்து நிற்கிறார். எழும்பு எழும்பு என்பதாக, எழும்பு, உன் ஒளி வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்பி பிரகாசி. யோசித்து பாருங்களேன். பாருங்க, இன்னைக்கு புறஜாதியார்